ஒரு பக்கம் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் எங்கிட்டு பார்த்தாலுமே ஆர்எஸ்எஸ் பேரணி, எந்த விதமான சஞ்சலங்களும் இல்லாம, எந்த விதமான எதிர்ப்புகளும் இல்லாம, சமூக வலைத்தளங்கள்ல சிறுதுளி எதிர்ப்புகளும் கூட இல்லாம ஆர்எஸ்எஸ் பேரணி எளிமையா அழகா நடந்து முடிஞ்சிருச்சு தமிழ்நாட்டில் பெரியார் மண்ணில். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த விமான சாகச நிகழ்ச்சியில அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி ஐந்து நபர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த இறப்புகள் இன்னமும் கூட அதிகரிக்குமோ அப்படின்ற மாதிரி அச்சப்பட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடி கம்பத்தை ஊண்ட முடியல. காவல்துறை அதிகாரிகள் தாமாக இறங்கி வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பத்தை எடுத்துட்டு போறாங்க. கொடிக்கம்பம் ஊண்டுவது என்பது அனைவருடைய ஜனநாயக உரிமை அப்படின்ற மாதிரி நீதிமன்ற தீர்ப்பு இருந்தும் கூட காவல்துறை அதிகாரிகள் கொடிக்கம்பத்தை எடுத்துட்டு போறாங்க. ஆனா dravida munnetra kalagam அரசானது இந்த மாதிரி கொடிக்கம்பத்தை எடுக்காதீங்கப்பா அப்படின்ற மாதிரி எந்த விதமான சர்க்குலர் விட்ட மாதிரி தரவுகள் இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள் களத்தில் இறங்கி போராட்டங்கள் பண்ணிக்கிருக்காங்க. தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை மையப்படுத்தி போராட்டங்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய போராட்டங்கள் ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகின்றது, தடுத்து நிறுத்துறாங்க காவல்துறை அதிகாரிகள். ஸோ புது புது விஷயங்களா தமிழ்நாட்டில் நடக்குது. இதனால் வரைக்கும் இல்லாத புது புது விஷயங்கள்லாம் தமிழ்நாட்டில் நடக்குது. ஆனால் ஏதோ ஒன்று தப்பாக இருக்கு அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இதை நான் சொல்லுவதன் மூலமாக ஒருவேளை நீங்கள் எங்களுக்கு சங்கி முத்திரை குத்துறீங்க அப்படின்னா தாராளமாக குத்திட்டு போங்க, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. dravida munnetra கழகத்தினுடைய ஆட்சியில இந்தந்த தப்பு நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி சுட்டி காட்டுனா நீங்க எனக்கு சங்கி முத்திரை கொடுப்பீங்க அப்படின்னா தாராளமாக கொடுத்துருப்பாங்க, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அதை சுட்டி காட்ட வேண்டியது ஒவ்வொரு பெரியாரிஸ்டுடைய கடமை, ஒவ்வொரு அம்பேத்கரிஸ்டுடைய கடமை, ஒவ்வொரு மார்க்சிஸ்டுடைய கடமை. அதனால கண்டிப்பாக சொல்லி காட்ட தான் செய்வோம். ஒருவேளை வந்து நான் சொன்னது தப்பு அப்படின்னா I don't care, சரிங்களா? ஸோ நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
இந்த காணொலியை நம்ம ரெண்டு விஷயங்களை பார்க்க போறோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கூட்ட நெரிசலை சிக்கி ஐந்து நபர்கள் உயிரிழந்தாங்க இல்லையா, அது என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். இரண்டாவதாக இந்த ஆர்எஸ்எஸ் பேரணி, தமிழ்நாடு என்பது ஒரு பெரியாரிய மண், அம்பேத்கரிய மண், மார்க்சிய மண். இந்த மண்ணில் பாசிச பாஜகவுடைய ஆர்எஸ்எஸ் பேரணி நடந்து முடிஞ்சிருக்கு. தமிழ்நாட்டினுடைய எல்லா பகுதியிலும் நடந்து முடிஞ்சிருக்குது. குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சமூக வலைத்தள வாசுகளின் மூலமாக எந்த விதமான எதிர்ப்புகளுக்கும் உள்ளாக்கப்படாம இந்த ஆர்எஸ்எஸ் பேரணி நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றதையும் இந்த காணொலியில் பார்த்துடலாம். ஸோ முதலாவதாக நம்ம அந்த ஐந்து நபர்கள் உயிரிழந்தாங்க தெரியுமா, அது என்னன்றதை பார்த்துருவோம். அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். அதாவது இந்த விமான சாகச நிகழ்ச்சியில மெரினா பீச்சில் அத்தனை நபர்கள் கூடியிருக்கிறாங்க. கூடியிருந்து அந்த மூச்சு திணறலின் மூலமாக ஒரு ஐந்து நபர்கள் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. உள்ளபடியே அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம். பட் இருந்தாலும் காவல்துறை அதிகாரிகள்கிட்ட கேட்டால் அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க பெரும்பாலும் பாதுகாப்பு நடவடிக்கை எல்லாமே நாங்கள் எடுத்திருந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தமிழக அரசாங்கத்தில் கேட்டால் அவங்க என்ன சொல்றாங்க, ஆமாங்க நாங்கள் பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்திருந்தோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் கூட சொல்றாங்க. ஸோ பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்பது காவல்துறை அதிகாரிகளும் அதே மாதிரி தமிழக அரசாங்கமும் எடுக்காம இருந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம குற்றம் சாட்ட முடியாது. கண்டிப்பான முறையில் எந்த ஒரு கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி, அந்த கட்சி என்ன பண்ணுவாங்க, அந்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதில் தவற மாட்டாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. பட் இருந்தாலும் போதாமைகள் வந்து இருக்குது. நீங்க கொடுத்த பாதுகாப்புல வந்து நீங்க செய்து செய்து கொடுத்த அடிப்படை வசதிகள்ல போதாமைகள் இருக்குது. இந்த போதாமைகளை தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் ஒத்துக்கிற மறுக்கிறாங்க. குறிப்பா சமூக வலைத்தளவாசிகள் ஒத்துக்கிற மறுக்கிறாங்க. சமூக வலைத்தளங்கள்ல இந்த மாதிரி அஞ்சு நபர் உயிரிழந்துட்டாங்கப்பா அப்படின்னு நம்ம ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னா என்ன சொன்னாங்கன்னா, நமக்கு வந்து சங்கி முத்திரை உடனே வந்து குத்திடுறது. ஏன்னா ஒரு ஆட்சியில வந்து இந்த மாதிரி தவறு நடக்குது அப்படின்ற மாதிரி சுட்டி காட்டுவதற்கு கூட தமிழ்நாட்டு மக்களுக்கு உரிமைகள் கிடையாதா? சுட்டி காட்டுவது வந்து நம்மளுடைய கடமை இல்லையா? சுட்டி காட்டவே கூடாது அப்படின்னா இது என்ன விதமான நியாயங்கள்? நேற்று சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிலிருந்து இன்னைக்கு காலைல மத்தியானம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சமூக வலைத்தளங்களில் ஆகா ஓகன் ஃபயர் விட்டுக்கு இருந்தாங்க. இது மாதிரி ஒரு கூட்டத்தை பார்க்கவே முடியாது எங்கேயுமே. மிகப்பெரிய உலக சாதனை. ஆமா, உலக சாதனை தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை, உலக சாதனை தான். அஞ்சு நபர்கள் உயிரிழந்திருக்கிறாங்களே, அப்ப அது யாரு பொறுப்பேற்கிறது? ம் ஸோ அஞ்சு நபர்கள் உயிரிழந்துட்டாங்க அப்படின்னா நம்ம பதிவுகள் போட்டோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தம்பிகள் கூட பரவாயில்ல போலுக்க வந்து நம்மளை கடிச்சு வைக்கிறாங்க. யாரு? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகள் தான் நம்மளை வந்து கடிச்சு வைக்கிறது. நீ சங்கியா மாறிட்ட, நீ பாசிச பாஜகவுடைய கைக்கூலியா மாறிட்ட, உன்னுடைய பேச்சுகளின் மூலமாக இங்க பாஜக ஈஸியா கால் ஊன்றி விடும். அது தப்பு நடந்தா சொல்லக்கூடாதா? உங்களுடைய ஆட்சியில போதாமைகள் இருக்குப்பான்னு சொல்லக்கூடாதா? உங்க ஆட்சியில காவல்துறை அதிகாரிகள் ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்குறாங்கன்னு சொல்ல சொன்னா சொல்ல சொல்லக்கூடாதா? கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய போராட்டங்களை காவல்துறை அதிகாரிகள் ஒடுக்குறாங்கன்னு சொல்லக்கூடாதா? விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய போராட்டங்களை காவல்துறை அதிகாரிகள் ஒடுக்குறாங்கன்னு சொல்லக்கூடாதா? தப்பு நடந்தா சொல்லக்கூடாதா? தப்பு நடந்தா சொல்லக்கூடாது என்பது என்னதான் மனநிலை? dravida munnetra kalagaத்தினுடைய உடன்பிறப்புகளை பார்த்தா கேட்கிறேன். தப்பு நடந்துச்சு அப்படின்னா அதை சொல்லவே கூடாதுங்க அப்படின்றது என்ன விதமான மனநிலை? அக்செப்ட் the ஃபால்ட்னு சொல்லுவாங்க. எப்பயுமே நமக்கு ஒரு தப்பு இருக்கு அப்படின்னா, நம்ம தப்பு செஞ்சுட்டோம் அப்படின்னா அந்த தவறை ஒற்றுக்கொள்ள வேண்டும், ஒப்புக்கொள்ளணும். முத ஆமாங்க நான் செஞ்ச தப்பு தாங்க, இனிமேல் நான் நடக்காம பாத்துக்கிறேங்கன்னு சொல்லி ஒப்புக்கொள்ள கத்துக்கணும். அது பேர் அக்செப்ட் the fault. முதல் ஃபால்ட்டை ஒத்துக்கிற கத்துக்குங்க. ஆமாங்க, போதாமைகள் இல்லை, ஐந்து நபர்கள் உயிரிழந்ததற்கு எங்களுடைய போதாமைகள் தான் காரணம், இனி வரப்போகும் காலங்களில் நாங்கள் அதை செய்ய மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஃபால்ட்டை ஒத்துக்கிற கத்துக்கு கத்துக்குங்க. ரொம்ப தவறான விஷயம். ஐந்து உயிரிழப்புகள் என்பது மனிதனுடைய உயிர், ஆட்டு மந்தைகளுடைய உயிர் வந்து கிடையாது. அப்ப தப்பு செஞ்சாங்க அப்படின்னா தப்பை சுட்டி காட்ட தான் செய்வாங்க. அது சுட்டி காட்டவே கூடாது அப்படின்னா இது என்ன விதமான ஒரு நியாயம்? ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சமூக வலைதளங்களில் பதிவு போட்டாரு, இந்த மாதிரி வந்து ஐந்து நபர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க, போதாமைகள் காரணம். உடனே வந்து ஒருத்தர் எழுதுறான், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர் ஒருத்தர் எழுதுறான். என்ன எழுதுறான் அப்படின்னா, அந்த திருமா அவர்களே, நீங்க வந்து இவரை கண்டிச்சு வைங்க, இது மாதிரி வந்து முந்திக்கிட்டு பதிவு போடுறாரு. ஏ தமிழ்நாடே கண்டிச்சுக்கு இருப்பா, உங்களுடைய பாதுகாப்பு போதாமைகளை தமிழ்நாடே கண்டிச்சுக்கு இருக்குது. இதுல வந்து ரைட்டப் எழுதுறாங்க, ஆதவ் அர்ஜுன் அவர்களை சொல்லி வைங்க அப்படின்ற மாதிரி. ஏ அக்செப்ட் the fault, அதான் சொல்றேன், முதல் தவறை ஒத்துக்கிற கத்துங்க. உங்க எது டாலரன்ஸ் இல்லாம இருக்கிறீங்க. dravida munnetra kalagaத்தினுடைய ஆட்சியில் வந்து எது நடந்தாலும் சரி, நாங்கள் முதலே வந்து ஒரு செக்யூரிசம் சொல்லிடணும் உங்களுக்கு. அதாவது dravida munnetra kalagam என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து காலகட்டத்திலிருந்து அப்படி இருந்துச்சு, இப்படி இருந்துச்சு, இதை செஞ்சிருக்குது பாருங்க. நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நான் ஆதரவாக தாங்க இருக்கேன், நான் வந்து தப்பானதெல்லாம் கிடையாதுங்க. பட் இருந்தாலும் இது வந்து தப்புங்க அப்படின்ற மாதிரி நான் வந்து ஒரு முன்பக்கத்தில் ஒரு பத்து பக்கத்தை எழுதிட்டு உங்களை நான் ஆதரவான ஆள் தான் காட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தப்பை சுட்டி காட்டணும். ஆ நிர்வாகத்தில் வந்து ஒரு தவறு நடக்குன்னா சுட்டி காட்டக்கூடாது. இன்னொரு பக்கம் இந்த மதிமாறன் அப்படின்னு சொல்லி ஒரு மதிக்கட்ட மாறன்னு ஒருத்தர் இருக்காப்புல. நீங்க இந்த சினிமாவில் பார்த்துருப்பீங்க இல்லையா, ராமராஜன் வந்து சோறை திண்டுக்கிட்டு நீ ரசத்தை ஊத்துத்தான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இங்க வந்து இவ்வளோ கலோபரம் நடந்து இருக்குது. ஆர்எஸ்எஸ் பேரணி ஒரு பக்கம் நடக்குது, அஞ்சு நபர் செத்து போயிருக்கிறாங்க. இந்த மதிமாறன் என்று சொல்லப்படுகிற அந்த நபர் என்ன பண்றான் அப்படின்னா, யூடியூப்ல உக்காந்துக்கிட்டு மெய்யழகன் படத்துக்கு வந்து ரிவ்யூ போட்டுருக்காப்புல ரிவ்யூ போட்டுருக்காப்புல அஞ்சு பேர் செத்து இருக்காங்க. உங்களுடைய பெரியார் மண்ணில் வந்து ஆர்எஸ்எஸ் உள்ள புகுந்திருக்கிறாங்க, பேரணி நடத்தி இருக்கிறாங்க. அப்போ உன்னுடைய பங்களிப்பு என்பது என்ன? உன்னுடைய எதிர்ப்பு பங்களிப்பு என்பது என்ன? ஒரு எதிர்ப்புகளுமே இல்லை. அப்படின்னா நீ யாருக்காக வேலை பார்க்குற? யாரு கைக்கூலிய வேலை பார்க்குற? யாருக்கு இணையதள அடியால் வேலை பார்க்குற? நீ பெரியாரிஸ்டா? உண்மையா பெரியாரிஸ்டா? பெரியார் அசிங்கப்படுத்தாத போது நீ. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம dravida munnetra kalagaத்தினுடைய மா சுப்பிரமணியம் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க பதினஞ்சு லட்சம் நபர்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு காவல்துறை அதிகாரிகள் வந்து நாங்கள் வந்து நியமனங்கள் பண்ணியிருந்தோம் பாதுகாப்புக்காக அப்படின்ற மாதிரி நம்ம மா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்றாரு. இதே சென்னையில விநாயகர் ஊர்வலத்துக்காக தமிழக அரசாங்கத்தின் மூலமாக நியமிக்கப்பட்ட பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்ட காவல்துறை அதிகாரிகளுடைய எண்ணிக்கை எவ்வளவுன்னு பார்த்தோம்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு காவல்துறை அதிகாரிகள் வந்து நியமனங்கள் பண்ணியிருக்கிறாங்க. போய் பாதுகாப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி விநாயகர் சிலை உடைக்க போறாங்க இல்லையா, கடல்ல கரைக்கிறதுக்கு பதினைந்து பதன் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு காவல்துறை அதிகாரிகள் வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. ஆனா இங்க பதினஞ்சு லட்சம் நபர்களுக்கு அவங்க கொடுத்த காவல்துறை அதிகாரிகளுடைய எண்ணிக்கை பார்த்தோம்னா ஏழாயிரத்தி ஐநூறு. தப்பா இருக்கு. அதான் சொல்றேன், போதாமைகள். இந்த போதாமைகள் சுட்டி காட்டணும் அப்படின்னா நீங்க சங்கி முத்திரை குத்திடுவீங்க. நல்லா இல்லை, நிஜமா சொல்றேன். ஸோ எங்க ஒரு சில இடங்கள்ல திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் வந்து தடுமாறுறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. இன்னும் ஒரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஆர்எஸ்எஸ் பேரணி. நான் சொன்ன மாதிரி இரண்டாவதாக பார்க்க வேண்டிய விஷயம் என்ன பார்த்தோம்னா ஆர்எஸ்எஸ் பேரணி. தமிழ்நாடு மண்ணு, பெரியார் மண்ணு, அம்பேத்கர் மண்ணு, மார்க்சிய மண்ணு, கலைஞர் மண்ணு, அண்ணா மண்ணு, சொல்லிக்கிட்டே போலாம். பகுத்தறிவு சிந்தனைவாதிகள் நிறைந்த ஒரு மண்ணு. இந்த மண்ணில் ஆர்எஸ்எஸ் பேரணி, ஆர்எஸ்எஸ் பேரணி.
சமூக வலைத்தளங்கள்ல ஏங்க ஆர்எஸ்எஸ் பேரணி நடந்துச்சு, ஏங்க நடக்க விட்டீங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு சில கேள்விகள்லாம் தூக்கி முன்னாடி வச்சோம் அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகள் உள்ள பொங்கிட்டு வந்து ஏ அவங்க அனுமதி வாங்கிட்டாங்கப்பா, அவங்க வந்து பேரணிக்காக கோர்ட்ல போட்டு அனுமதி வாங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வந்து போட்டு நம்மகிட்ட நம்மகிட்ட தர்க்கம் பண்றாங்க. அவங்க அனுமதி வாங்கிட்டாங்க, அதனால நீ குறை சொல்லாத அப்படின்ற மாதிரி. அவங்க அனுமதி வாங்கிட்டாங்க, கோர்ட்ல போட்டு அனுமதி வாங்கியிருக்காங்க. கோர்ட்ல அவங்க அனுமதி போடுகின்ற பொழுது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் எதிர்வாதம் என்ன வச்சாங்க அதை சொல்லுங்க முத. அவங்க பேரணி எங்க ஊருக்கு நடத்தக்கூடாதுங்க, நடத்தினா இந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்குது, அதெல்லாம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு அரசாங்கத்தின் சார்பாக தமிழ்நாட்டு அரசாங்கம் முன்வைத்த வாதம் என்ன? அப்போஸ் முத பண்ணீங்களா? எதிர்ப்பு தெரிவிச்சீங்களா? அதை நீங்க சொல்லுங்க முத. இல்லை நீங்க எதிர்ப்பு உள்ளபடியே தெரிவிச்சிருந்தீங்க அப்படின்னா ஓகே, அதாவது ஓகே நீங்க வந்து ஒரு நல்ல நிலைமையில இருக்கீங்கன்னு அர்த்தம். எதிர்ப்பு தெரிவிச்சீங்களா? நாங்கள் எதிர்ப்பு இதை தான் தெரிவிச்சோம் அப்படின்ன மாதிரி அதுக்கான டாக்குமெண்டேஷன் வந்து ஃபைல் பண்ணுங்க, நீங்க பொதுவெளியில் அம்பலப்படுத்துங்க. ஆனா உடன்பிறப்புகள் வந்து அவங்க வந்து கோர்ட்ல அனுமதி வாங்கிட்டாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு முட்டு கொடுத்துட்டு வந்து சில பேர் எழுதுகிற காட்சிகள்லாம் பார்க்க முடியுது. சாதாரணமாக தமிழ்நாட்டில் ஏப்ரல் பதினாலாம் தேதி புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாளுக்கு நாங்க நிகழ்ச்சி பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி காவல்துறை அதிகாரிகள்கிட்ட போய் அனுமதி கூட அனுமதி கேட்டோம் அப்படின்னா என்ன பண்றீங்க, ஏது பண்றீங்க, எத்தனை நபர்கள் வராங்க, என்ன நிகழ்ச்சிகள் பண்றீங்க, எப்படி பண்ண போறீங்க, யார் யாரெல்லாம் வருவா, மைக்ஸில் எத்தனை கட்டுறீங்க, எத்தனை நபர்கள் வராங்க, எங்கெங்க மைக்ஸ் கட்டுறீங்க, குழாய் கட்டுவீங்களா, ஸ்பீக்கர் கட்டுவீங்களா, அத்தனை கேள்விகள் கேட்கிறாங்க காவல்துறை அதிகாரிகள். ஆனா ஒரு ஆர்எஸ்எஸ் பேர் நடந்திருக்குது, மல மதக்கலவரத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு பேர் நடந்திருக்குது. இந்த தமிழ்நாட்டு அரசாங்கம் எத்தனை எதிர்வாதங்களை தூக்கி முன்னாடி வச்சாங்க, இதை கேட்க தான் செய்வோம். சோ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ்எஸ் பேரணி அப்படின்னா மிகப்பெரிய எதிர்ப்புகள் இருக்கும், எப்பொழுதுமே உடன்பிறப்புகள் மத்தியில மிகப்பெரிய எதிர்ப்புகள் இருக்கும். ஆனா இந்த விஷயத்துல இந்த ஆர்எஸ்எஸ் பேரணியில எதிர்ப்புகள் என்பது இல்லவே இல்லை. மாதா மாறாக ஒரு ஆதரவு நிலைப்பாடுகள் இருப்பது போலதான் ஒரு சில தோற்றங்களை வெளிப்பட்டது. அவங்க ஆர்எஸ்எஸ் வந்து அனுமதி வாங்கிட்டாங்கப்பா, கோர்ட்ல அனுமதி வாங்கிட்டாங்கப்பா. ம் அப்ப நீங்க ஒரு ஆதரவான மனநிலைக்கு போறீங்களோ அப்படின்ற மாதிரி அச்சங்கள் ஏற்படுது. சரி, இது இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பெரியாரிஸ்டுகளே கேள்வி தூக்கி முன்னாடி வைக்கிறது கிடையாது, பெரியாரிஸ்டுகள் கேள்வி தூக்கி முன்னாடி வைக்கிறது கிடையாது. இதை கேட்கணும்ல, தந்தை பெரியார்களுக்கு நீங்க செய்யற மிகப்பெரிய துரோகங்க அது. dravida munnetra kalagaத்தினுடைய ஆட்சியில எது நடந்தாலும் கேட்கக்கூடாது, பெரியாரசில் கேட்கக்கூடாது, நம்ம கம்முன்னு போயிடணும் அப்படின்னு சொல்லி நினைப்பதே ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான சிந்தனை, பெரியாருக்கு செய்கின்ற மிகப்பெரிய ஒரு துரோகம். நான் அழுத்தம் திருத்தமா சொல்றேன். சோ ஆர்எஸ்எஸ் பேரணி தமிழ்நாட்டில் ரொம்ப இலகுவா நடந்து முடிஞ்சிருக்குது. ஆனா இதுவே விடுதலை சிறுத்தை கட்சி கொடி கம்பத்தை ஊண்ட போறாங்க, விடுதலை சிறுத்தை கட்சி தான் போராட்டங்கள் பண்ண போறாங்க, வீட்டு மனைப்பட்டா கேட்டு போராட்டங்கள் பண்ண போறாங்க, இல்லாட்டி எளிய மக்களுடைய அடிப்படை தேவைகள் சார்ந்த விஷயத்துக்காக போராட்டம் பண்ண போறாங்க அப்படின்னா உடனடியாக முந்தி அடித்து கொண்டு வந்து காவல்துறை அதிகாரி என்ன பண்ணுவாங்க, தடை போடுவாங்க. தமிழக அரசாங்கமே தடை போடுது.
கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம் பண்ணாங்க அப்படின்னா தமிழக அரசாங்கம் தடை போடுது, போராட்டம் பண்ணாதீங்கன்னு தடை போடுது. பரந்தூர் விமான நிலையத்துக்காக மக்கள் எல்லாமே ஒன்று திரண்டு போராட்டங்கள் பண்ணாங்க அப்படின்னா காவல்துறை அதிகாரிகள் முட்டுக்கட்டை போடுறாங்க, தமிழ்நாட்டு அரசாங்கம் முட்டுக்கட்டை போடுறாங்க. இப்ப யாருக்கான ஆட்சி நடத்துறீங்க? அப்ப கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்க மாட்டோமா? வைக்க கூடாதா? வச்சா நீங்க சங்கி முத்திரை குத்துவீங்க. ஆ? ரொம்ப தப்பா இருக்குது. ஏதோ ஒரு சில இடங்கள்ல சில தடுமாற்றங்கள் இருக்குதோ அப்படின்னு தோணுது. ஸோ dravida munnetra kalagam அரசாங்கம் தனக்குள்ள இருக்கிற ஒரு சில தடுமாற்றங்கள் எல்லாமே சரி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலா ஒரு சின்ன வேண்டுகோளை தூக்கி முன்னாடி வச்சிருவோம் என்பதை கூறிக்கொண்டு, தப்பு நடந்தா கண்டிப்பாக எல்லாரும் கேட்க தான் செய்வாங்க. அதை வந்து ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு தான் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படும். நீங்க ஆதரவு சக்திகள் எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா இழக்கிறீங்க அப்படின்றது அர்த்தம் என்பதனை பகிரங்கமாக குற்றச்சாட்டாக கூறிக்கொண்டு, கற்பின் ஒன்று புரட்சி சென்று புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.